Life Insurance Corporation of India LIC various financial goals மற்றும் லைஃப் ஸ்டேஜஸ் பூர்த்தி செய்ய பரந்த அளவிலான இன்சூரன்ஸ் பிளான் வழங்குகிறது. தொடங்குவதற்கு உங்களுக்கு உதவும் மெயின் கேட்டகரிஸை பார்க்கலாம். நம்பர் 1, பாதுகாப்பின் திட்டங்கள், டேர்ம் அஷூரன்ஸ். நம்பர் 2, சேமிப்பு திட்டங்கள், சேவிங்ஸ் பிளான். நம்பர் 3, குழந்தை திட்டங்கள், சைல்ட் பிளான்ஸ். நம்பர் 4, ஓய்வூதிய திட்டங்கள், ரிட்டையர்மெண்ட் பிளான்ஸ். நம்பர் 5, சந்தை இணைக்கப்பட்ட திட்டங்கள், unit linked insurance plans. Remember, சரியான எல்ஐசி திட்டத்தை தேர்ந்தெடுப்பது உங்கள் ஸ்பெசிபிக் நீட்ஸ், ரிஸ்க் அப்பிடைட் மற்றும் பினான்சியல் கோல்ஸை பொறுத்தது. நண்பர்களே, சேமிப்பையும் பாதுகாப்பையும் இணைக்கும் நிதி திட்டத்தை தேடுகிறீர்களா? எல்ஐசியின் endowment plan table number 914ஐ தவிர வேறு எதையும் ஏன் பார்க்க வேண்டும்? பேங்க் பிக்ஸ்ட் டெபாசிட்ஸ் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற ட்ரெடிஷனல் சேவிங்ஸ் ஆப்ஷன் சில பெனிஃபிட்களை வழங்கினாலும், ஒரு என்டோமெண்ட் பிளான் அதன் தனித்துவமான நன்மைகளுக்காக தனித்து நிற்கிறது. இது சந்தையுடன் இணைக்கப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்களை போலன்றி என்டோமெண்ட் திட்டங்கள் கேரண்டீட் ரிட்டர்ன்ஸை வழங்குகின்றன, சந்தை ஏற்ற இறக்கத்திலிருந்து உங்களை காப்பாற்றுகின்றன. மேலும் என்டோமெண்ட் திட்டங்களால் வழங்கப்படும் லைஃப் இன்சூரன்ஸ் எதிர்பாராத நிகழ்வுகளின் போது உங்கள் குடும்பத்தின் பினான்சியல் செக்யூரிட்டியை உறுதி செய்கிறது. மற்றொரு முக்கிய நன்மை என்டோமெண்ட் திட்டங்களில் டாக்ஸ் எஃபிஷியன்சி ஆகும். இதில் பிரீமியம் மற்றும் மெச்சூரிட்டி பெனிஃபிட் இரண்டிலும் வரி சலுகைகள் வழங்குகின்றன. இது அவர்களின் சேமிப்பை அதிகரிக்க விரும்பும் இண்டிவிஜுவல்ஸ்களுக்கு டாக்ஸ் ஸ்மார்ட் சாய்ஸாக அமைகிறது. மேலும் என்டோமெண்ட் திட்டங்களால் புகுத்தப்பட்ட ரெகுலர் பிரீமியம் பேமெண்ட்ஸ்களின் ஒழுங்குமுறை உங்கள் லாங் டேர்ம் கோல்ஸை அடைய உதவும். உங்கள் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பர்ட்களால் நிர்வகிக்கப்படுகிறது, இன் டெப்த் மார்க்கெட் நாலேஜின் நீடை நீக்குகிறது. நண்பர்களே, மற்ற சேவிங்ஸ் ஆப்ஷன் அதிக பொட்டென்ஷியல் ரிட்டர்ன்ஸ் அளிக்கும் அதே வேளையில் அவை பெரும்பாலும் என்டோமெண்ட் திட்டத்தின் சேஃப்டி நெட் மற்றும் டாக்ஸ் பெனிஃபிட்களை கொண்டிருக்கவில்லை. உங்கள் பினான்சியல் கோல்ஸ் மற்றும் ரிஸ்க் டாலரன்ஸ் ஆகியவற்றை கவனமாக பரிசீலிப்பதன் மூலம் ஒரு என்டோமெண்ட் திட்டம் உங்களுக்கு சரியானதா என்பதை நீங்கள் தீர்மானிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அற்புதமான பிளானை ஒரு அழகான உதாரணத்துடன் பார்க்கலாம். Welcome to my channel LIC Rajkumar. நான் உங்கள் ராஜ்குமார். என்னுடன் தமிழில் லைஃப் மற்றும் ஹெல்த் இன்சூரன்ஸை ஆராயுங்கள். ரியல் லைஃப் எக்ஸாம்பிளுடன் காம்ப்ளெக்ஸ் டாபிக்ஸ்களை சிம்பிள் ஆக்குகிறேன். உங்கள் பினான்சியல் செக்யூரிட்டி மற்றும் பீஸ் ஆஃப் மைண்டுக்காக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Friends, life insurance, health insurance பற்றிய எல்லா சீக்ரெட்ஸ்களையும் இங்கே தெரிஞ்சுக்கலாம். Let's get started.
நண்பர்களே, வாழ்க்கை என்பது எதிர்பாராத திருப்பங்களால் நிரம்பிய ஒரு பயணம். ஆனால் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் நிதி ஸ்திரத்தன்மையை உறுதி செய்ய முடிந்தால் எப்படி இருக்கும்? நண்பர்களே, வாழ்க்கை கணிக்க முடியாதது. மெடிக்கல் எமர்ஜென்சி, ஜாப் லாஸ் அல்லது எதிர்பாராத சூழ்நிலைகள் உங்கள் பினான்சியல் பிளான்களை சீர்குலைக்கலாம். எல்ஐசியின் புதிய எண்டோமெண்ட் திட்டம் டேபிள் 914 என்பது வாழ்க்கையின் புயல்களில் உங்களின் நங்கூரம், அதாவது ஆங்கர் ஆகும். இது இரு உலகங்களிலும் சிறந்ததை உங்களுக்கு வழங்குகிறது: உங்கள் குடும்பத்துக்கான ப்ரொடெக்ஷன் மற்றும் உங்கள் ஃபியூச்சருக்கான சேவிங்ஸ். நண்பர்களே, இந்த பாலிசியை பற்றி முக்கிய புள்ளிகள், கீ பாயிண்ட். எல்ஐசியின் புதிய எண்டோமெண்ட் திட்டம் டேபிள் 914 மூலம் உங்கள் குடும்பத்தின் எதிர்காலம் மற்றும் உங்கள் நிதி இலக்குகளை பாதுகாக்கவும். இன்றே நிதி சுதந்திரத்தை நோக்கி உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். இந்த பாலிசிக்கான மினிமம் சம் அஷூர்டு 1 லட்சம். மேக்சிமம் லிமிட் அண்டர் ரைட்டிங் கைட்லைன்ஸுக்கு உட்பட்டது. இங்கு மிஸ்டர் ஆனந்தன், ஏஜ் 30, யங் ப்ரொஃபஷனல், தனது ரிட்டையர்மெண்ட் ஃபண்டை பில்ட் பண்ண 25 இயர்ஸ் டேர்ம் 15 லட்சம் நியூ என்டோமெண்ட் பிளானை தேர்ந்தெடுக்கிறார். அவரது கவரேஜ் அதிகரிக்க அடிஷனல் ரைடர்களை அவர் பரிசீலித்து வருகிறார். இந்த plan accidental death and disability benefit rider, accidental benefit rider, term rider மற்றும் கிரிட்டிக்கல் இல்னஸ் ரைடர் போன்ற ஆப்ஷன்ஸ் வழங்குகிறது. மிஸ்டர் ஆனந்தன் தனது பாலிசியில் 15 லட்சம் காப்பீட்டு தொகையுடன் accidental death and disability benefit ரைடரை include செய்ய ப்ரூடன்ட் டெசிஷன் எடுத்துள்ளார். இந்த ரைடர் மூலம் அவருக்கு ஆக்சிடென்டல் டெத் ஆர் டிசபிலிட்டி போன்ற அன்பார்ச்சுனேட் நிகழ்வின் போது அவரது குடும்பத்தினருக்கு அடிஷனல் பினான்சியல் ப்ரொடெக்ஷன், அதாவது ஒரு எக்ஸ்ட்ரா சம் அஷூர்டை வழங்குகிறது. நண்பர்களே, இந்த ரைடர்ஸ் பற்றி காம்ப்ரஹென்சிவ் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு எங்கள் டெடிகேட்டட் எக்ஸ்பிளைன் வீடியோகளை பார்க்கவும். இதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. மிஸ்டர் ஆனந்துக்கு multiple preferred premium payment mode option உள்ளது. ஆனால் அவர் எலக்ட்ரானிக் கிளியரிங் இ நாஷ் சிஸ்டமின் கீழ் மந்த்லி பிரீமியம் பேமெண்ட் ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துள்ளார். First year monthly premium ₹5,062 ஆகும். பின்னர் சப்சிக்வெண்ட் இயர்ஸ்க்கு அது எவ்ரி மந்த் ₹4,953 ஆக குறைகிறது. மிஸ்டர் ஆனந்தனின் லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசியானது 38,62,500க்கான லம்சம் மெச்சூரிட்டி பெனிஃபிட் வழங்குகிறது. இதில் 15 lakhs basic sum assured, 25 இயர்ஸ்க்கான bonus 16,87,500, மேலும் 6,75,000 as a final additional bonus ஆகும். நண்பர்களே, இதுக்கு அவர் செலுத்திய மொத்த பிரீமியம் பிஃபோர் டேக்ஸ் பெனிஃபிட் சுமார் ரூபாய் 14,55,831 ஆகும். இதே ஆஃப்டர் டேக்ஸ் பெனிஃபிட் செலுத்திய மொத்த பிரீமியம் கணக்கு போட்டா வெறும் 10,03,456 ரூபாய் மட்டுமே. பட் இங்க மிஸ்டர் ஆனந்தன் தன்னோட மெச்சூரிட்டி பெனிஃபிட் 15 இயர்ஸ் செட்டில்மெண்ட் ஆப்ஷனின் கீழ் தேர்ந்தெடுத்தார். இதனால் அவர் இயர்லி இன்ஸ்டால்மெண்டா ₹3,51,114 next 15 இயர்ஸ்க்கு பெறுவார். இதன் விளைவாக அசல் மொத்த தொகை பிரீமியம் பெனிஃபிட்டை தாண்டி மொத்தமாக 52,66,710 செலுத்தப்பட்டது. நண்பர்களே, உங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் உங்கள் பினான்சியல் கோல்ஸை அடைய நீங்கள் தயாரா? இதற்கு எல்ஐசியின் புதிய எண்டோமெண்ட் திட்டம் சரியான தீர்வாக இருக்கும். இந்த அற்புதமான திட்டத்தை பற்றி மேலும் அறிய உங்கள் அருகில் உள்ள எல்ஐசி கிளையை அல்லது டீடைல் கன்சல்டேஷனுக்கு இன்று எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நிதி சுதந்திரத்திற்கான உங்கள் பயணம் இங்கே தொடங்குகிறது. All the best. Thanks for watching.